அப்படின்னா Kavachprash. Kavachprash அப்படின்னாவே இதோட அர்த்தம் பாத்தீங்கன்னா உடல் கவசம். இன்னைக்கு டெய்லி நம்ம உடம்ப சுத்தம் பண்ணிக்கணும்னு குளிக்கிறோமா? டெய்லி வெயில் காலம்லாம் வந்தா ஒரு நேரத்துக்கு 3 நேரம் கூட குளிப்போம். இன்னைக்கு உடம்புல உள்ள உறுப்புகளை சுத்தம் பண்றோமா, தோலை சுத்தம் பண்றோமான்னு கேட்டா கண்டிப்பா இன்னைக்கு தோலை தான் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உள்ள இருக்கிற உறுப்புகள் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. இன்னைக்கு அந்த உறுப்புகள் கெட்டு போனாதான் இன்னைக்கு வியாதி அப்படிங்கிற பேர்லயே நம்மளுக்கு தெரிய வருது. இன்னைக்கு அதனால உள்ள இருக்கிற ஒரு 6 ராஜ உறுப்புகளையும் இன்னைக்கு கவசமா பாதுகாத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட். இதுல பாத்தீங்கன்னா மொத்தம் 48 ராஜ மூலிகை இன்னைக்கு ஆட் பண்ணி இன்னைக்கு மலைத்தேன்ல கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நெல்லிக்காய், கடுக்காய், இன்னைக்கு வால்மிளகு, குங்குமப்பூ அப்படின்னு இன்னைக்கு அற்புதமா ஒரு 48 ராஜ மூலிகை மலைத்தேன்ல ஆட் பண்ணி இன்னைக்கு அற்புதமா கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்மளுக்கு தேன் உடம்புக்கு கண்டிப்பா முக்கியமான ஒரு விஷயம் தானே. ஏன்னா இன்னைக்கு தேன் ரெகுலரா நம்ம எடுத்துக்கணும். ஆனா எடுத்துக்கிறோமான்னு கேட்டா யார் எப்ப தேன் எடுத்தீங்கன்னு கேட்டா கண்டிப்பா ஞாபகம் கூட இருக்காது, சொல்லக்கூட முடியாது. ஏன்னா நம்ம உடம்புல வெள்ளை அணுக்கள், சிகப்பு அணுக்கள் 2 அணுக்கள் இருக்குது. வெள்ளை அணுக்களோட வேலைப்பாடு இங்க ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம இங்க ஆரோக்கியமா இருக்க முடியும். அதுக்கு உணவுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு தேன் தான். இன்னைக்கு அந்த தேனை நம்ம வெளியில கிடைக்குது எடுத்துக்கிறோம்னா கூட இங்க பியூர் தேன் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. இன்னைக்கு அற்புதமா ஆட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம உடம்புல உள்ள மொத்த ஒரு 6 ராஜ உறுப்புகளையும் இன்னைக்கு கவசமா பாதுகாத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட். அதே மாதிரி இன்னைக்கு கொரோனா அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்துச்சா, இன்னைக்கு எல்லாருமே அதுல பெரிய ஒரு பாதிப்புல உண்டாக்கணுமா? பாதிப்புங்கிறதோட பயத்திலே பாதி பேத்துக்கு உயிர் போனதுதான் நிஜம். ஏன்னா கொரோனா பாத்தீங்கன்னா காத்து வாக்குல வரும், நடந்தா வரும், தும்மனா வரும். நாங்க அப்ப யாருக்குமே வராத நபர் இங்க யாருக்குமே கிடையாது. அந்த பாயிண்ட் லெவல் தான் கம்மியா இருந்திருக்கும். அதுல எனக்கு கொரோனா வந்துருச்சு வந்துருச்சுன்னு அந்த பயத்திலேயே பாதி பேர் இன்னைக்கு போனவங்க தான் முக்கியம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது காலரா, மலேரியா அப்படிங்கிற வைரஸ் வந்துச்சுதான். அப்பயும் உயிர் சேதங்கள் நிறைய ஏற்பட்டுச்சுதான். அப்ப இன்னைக்கு எப்பவுமே வைரஸோட தாக்குதல் இந்த உலகத்துல இருந்துகிட்டு தான் இருக்கும். இனிமேல் பிற்காலத்துல எவ்வளவு பெரிய வைரஸ் வரும்னு நம்மளால யாருக்காச்சும் சொல்ல முடியுமா? கண்டிப்பா சொல்ல முடியாது. அப்ப அந்த வைரஸ்ல இருந்து முழுக்க முழுக்க நம்மள உடம்புல இருந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயம்னா நம்ம உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமா வேணும், நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிறது வேணும். இன்னைக்கு எங்க போனாலும் நான் பர்சனலா ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா இன்னைக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரெகுலரா எடுத்துக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட். இதை எடுத்துக்கிற மூலியமா இன்னைக்கு உடம்புல உள்ள அத்தனை பிரச்சனைகளுக்கும் இன்னைக்கு பிற்காலத்துல வைரஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்தா கூட இங்க நம்ம பயப்படணும்னு அவசியம் கிடையாது.